Sports eleven viewers, welcome back to another episode of Gambhir ஒலப்பல்கள். இப்போ part three. இந்த வீடியோ முக்கியமாக பாருங்கள். முதல் ரெண்டு வீடியோவை பார்க்காதவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற பார்ட் ஒன் அண்ட் பார்ட் டூவை பார்த்துட்டு பார்ட் த்ரீயும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் கிளியர் கட்டாக என்ன விஷயம் பேசியிருக்கேன்றது தெளிவாகவே புரியும். இப்போ நம்ம பார்க்க போகிற சீரிஸ் வந்து bowlers. இலங்கை அணிக்கு எதிரான டி டுவெண்ட்டி மற்றும் ஒரு நாள் தொடரில் ஃபாஸ்ட் பவுலராக கலீல் அகமதுக்கு இடம் கொடுத்துருக்குறாங்க. அதுலேயும் ரெண்டு தொடர்லையுமே அவருக்கு இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி இருக்கிற சூழலில் கலீல் அகமது இதுக்கு முன்னாடி விளையாடின ஜிம்பாப்வே சீரீஸில் என்ன பண்ணார்னு சொல்லி பார்த்தோன்னா, மூணு ஆட்டங்களில் ஆறு புள்ளி எட்டு ஒன்றுன்ற எக்கானமி ரேட்டோட வெறும் மூணு விக்கெட்டுகளை எடுத்திருக்கார். ஒரு மேட்ச்சில் ரெண்டு விக்கெட், ஒரு மேட்ச்சில் ஒரு விக்கெட், ஒரு மேட்ச்சில் விக்கெட்லெஸ். ஓகே, பெரும்பாலும் அவருடைய பந்து வீச்சு டெத் பவுலிங்கில் இருக்க போகிறதில்ல. டெத் பவுலிங்க்கு முன்னாடியே கலீல் அகமதோடைய ஓவர்ஸை முடிச்சிருவாங்க. டெத் பவுலிங்கில் கலீல் அகமது ரொம்ப ஸ்ட்ராங் கிடையாது. இருந்தாலும் லெஃப்ட் ஆர்ம் ஆங்கிள் அப்படின்ற ஒரு காரணத்தை வச்சு எடுத்ததாக இந்தியன் டீம் மேனேஜ்மெண்ட் தரப்புல இருந்து செய்திகள் வந்திருக்கு. ஆல்ரெடி ரெண்டு ஃபார்மேட்லையுமே அர்ஷதீப் சிங் இருக்கிறாரு. ரீசெண்டாக கன்க்ளூடான வேர்ல்ட் டி டுவெண்ட்டியில் அர்ஷதீப் சிங் கலக்கினாரு. வேற லெவல் பந்து வீச்சை இந்திய அணிக்காக செஞ்சு ஹையஸ்ட் விக்கெட் டேக்கர் அப்படின்ற ஒரு டேகோட அலாங் சைட் ஜஸ்பிரீத் பும்ரா சிறப்பான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு அர்ஷதீப். அப்படி இருக்கும்போது ஒரு இன்ஃபார்ம் லெஃப்ட் ஆர்ம் சீமர் இருக்கும்போது எதுக்கு இன்னொரு லெஃப்ட் ஆர்ம் சீமர், அதுவும் பெரிய அளவில் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்காத ஒரு லெஃப்ட் ஆர்ம் சீமர் அப்படின்றது கேள்விக்குறியாவே இருக்கு. அதற்கு பதிலாக தமிழக வீரர் நடராஜன் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வரார். அவரை எதுக்கு எடுக்கல அப்படின்ற ஒரு கேள்விகள் எழுந்த வண்ணமாக இருந்துட்டே இருக்கு. நடராஜன் வர்சஸ் கலீல் அகமது இவங்க ரெண்டு பேருடைய ட்ராக் ரெக்கார்டை ரீசெண்டாக கன்க்ளூட் ஆன ஐபிஎல்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நடராஜன் ஒன்பது புள்ளி ஜீரோ அஞ்சுன்ற ஒரு எக்கானமி ரேட்டோட இருபத்தி நாலுன்ற ஒரு சராசரியோட மொத்தம் பத்தொன்பது விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறாரு. அதுலேயும் சில மேட்சஸை மிட்வேல மிஸ் பண்ணவும் செஞ்சாரு நட்டு. அப்படி இருக்கிற சீ சூழல்லையும் சிறப்பாக பந்து வீசின நட்டு நல்லாவே பந்து வீசி ஃபோர் ஃபார் நைன்டீன் ஒரு அட்டகாசமான ஸ்பெல்ல டிசி கிட்ட போட்டதோட ஒரு ஸ்டெல்லர் ஷோவை தன்னுடைய பந்து வீச்சில் கொடுத்தார். என்னதான் ஃபைனல் மேட்ச்ல கொஞ்சம் அடி வாங்கிட்டாலும் அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவருடைய எக்கானமி ரேட் அதுவும் பர்டிகுலர்லி டெத் ஓவர்ஸில் டாப் கிளாஸாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். சிறப்பான ஒரு பர்ஃபார்மன்ஸை நட்டு கொடுத்திருந்தாலும் அவரை விட ரெண்டு விக்கெட்டுகள் கம்மியாகவும் புள்ளி அஞ்சு எட்டு எக்கானமி அதிகமாகவும் இருக்கிற கலீல் அகமது தான் டீம்ல எடுக்கப்பட்டிருக்கிறார். இதுக்கான பதில் என்னன்றது தெரியல. ஜிம்பாபேக்கு எதிரான தொடர்லையும் கலீல் அகமது சரியா பர்ஃபார்ம் பண்ணல. சரி, நட்டு தான் வேண்டாம், ஜிம்பாபே தொடரில் ஹையஸ்ட் விக்கெட் டேக்கரா எமர்ஜ் ஆன முகேஷ் குமார் எங்க போனாரு அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. ஜிம்பாபேக்கு எதிரான தொடரில் நாலு விக்கெட் இருபத்தி நாலு அப்படின்னு ஒரு மேட்ச்ல அட்டகாசமான ஸ்பெல் போட்ட முகேஷ் மேட்சுக்கு மேட்ச் கண்டிப்பா மினிமம் ஒரு விக்கெட் அப்படின்றத சிறப்பாகவே செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாரு. நியூ பால்ல பிரேக் த்ரூ கொடுக்கறத ரொம்பவே வழக்கமா வச்சிருந்த முகேஷ் டெத் ஓவர்ஸ்லேயும் வந்து எக்கனாமிக்கலான முக்கியமான ஓவர்களை வீசுறதையும் சிறப்பாக செஞ்சுட்டு இருந்தாரு. அதே விஷயத்தை தொடர்ந்து ஐபிஎல்லையும் சிறப்பான பர்ஃபார்மன்ஸை முகேஷ் கொடுத்தாரு. அவரும் தன்னுடைய பங்குக்கு பதினேழு விக்கெட்டுகளை எடுத்து சிறப்பான பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாரு. In terms of average and strike rate Khaleel அகமதோட பெட்டரான ஆவரேஜ் அண்ட் ஸ்ட்ரைக் ரேட்டோட தான் பந்து வீசி இருக்கிறார் முகேஷ். பெரும்பாலும் டெத் ஓவர்ஸ்ல நம்பி பந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகச்சில பவுலர்களில் எமர்ஜ் ஆகி எமர்ஜ் ஆகி சிறப்பான பர்ஃபார்மன்ஸை காமிச்சிருக்கிறார் முகேஷ் குமார். இருந்தாலும் அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஜிம்பாபே தொடரில் சிறப்பான பந்து வீச்சை வெளிப்படுத்தின அவேஷ் கானுக்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு. அவேஷ் கானுக்கு பதிலாக கலீல் அகமதை உள்ள வச்சிருக்கிறாங்க. சரி, இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
கொல்கத்தாவிலேருந்து ஒரு நியூ ஃபேஸை கொண்டு வந்திருக்கிறாரு Gambhir, ஹர்ஷித் ராணா. இவர் ஹர்ஷித் ராணான்னு சொல்றதை விட புல்ஷிட் ராணான்னு சொல்லலாம். ரீசன் என்னன்னா, பந்து வீச்சாளர் நல்ல தரமான பந்து வீச்சாளர் அப்படின்றதுல மாட்டுக்கிறதுக்கு இடமே இல்லை. இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டுக்கு தகுதி ஆகக்கூடிய ஒரு வீரர் அவருடைய டிசிப்ளின்லையும் பர்சனல் ஆட்டிடியூட்லையும் ரொம்பவே சிறப்பு சிறந்தவராக இருக்கணுன்றதுல பிசிசிஐ வந்து இதுக்கு முன்னாடி அந்த காரணங்களை வச்சு சில வீரர்களை புறந்தள்ளி இருக்கிறாங்க. எடுத்துக்காட்டு சொல்லணும்னா சர்ஃபராஸ் கான் தொடர்ச்சியாக ஒரு அஞ்சு ஆறு ரஞ்சி சீசன்களாக சிறப்பான ரன்களை அடிச்சுட்டு வந்த அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் டெஸ்ட் வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. காரணம் அவருடைய ஆட்டிடியூட், அக்ரஸிவாக சதம் அடித்தா செலிப்ரேட் பண்ணுறாருன்னு சில காரணங்களை சொன்னாங்க. இவர் மட்டும் என்ன பண்ணாரு, ஐபிஎல்ல ஃப்ளை கிஸ் கொடுத்து விக்கெட் விக்கெட்டை செலிப்ரேட் பண்ணி ஒரு முறை இல்லை ரெண்டு முறை ஃபைன் கட்டி ஒரு முறை மேட்ச் சஸ்பெண்ட் ஆகி ஒரே சீசனில் இவ்வளோ விஷயத்தையும் பண்ணிட்டு வந்த ஹர்ஷித் ராணாவுக்கு ஓடிஐ கிரிக்கெட்டில் வாய்ப்பு. என்னத்தை சொல்கிறது நம்ம? இதுதான் கம்பீருடைய டீம் செலெக்ஷன் லட்சணமா அப்படின்னு கேட்குற அளவில் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஜிம்பாப்வே தொடரில் ஹர்ஷித் ராணாவுக்கு முதல் ரெண்டு டி டுவெண்ட்டி போட்டிகளில் விளையாடுற அணியில் இடம் பெற்றிருந்தார். அதுக்கு வாய்ப்பு கிடைச்சதான்னு கேட்டால் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. ஆனால் ஸ்ரீலங்காக்கு எதிராக ஓடிஐ சீரீஸில் ஹர்ஷித் ராணா கொண்டு வந்திருக்காங்க. எப்படியாவது நாங்கள் இவரை உள்ள நுழைச்சிடணும் அப்படின்றதுல Gambhir தீவிரமாக இருக்காரு அப்படின்றது தெளிவாக தெரியுது. அதற்கு பதிலாக எனக்கு தெரிஞ்சு ஹர்ஷித் ராணா கொடுத்த வாய்ப்பை வருண் சக்கரவர்த்தி கொடுத்துட்டலாமே, கலீல் அகமது கொடுத்த வாய்ப்பை வருண் சக்கரவர்த்தி கொடுத்துட்டலாமே. கலீல் அகமது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வேர்ல்ட் கப்ல அதுக்கு பிறகு ஆடின ஆட்டங்கள்ல சிறப்பாக பந்து வீசல, எக்ஸ்பென்சிவா இருக்காருன்னு சொல்லி அவரை வெளியேற்றினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்ல வெறும் ஒரு ஆட்டம் கூட டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடி இன்டர்நேஷனல் சர்க்கிட்ல ஆடாம நேராக கொண்டு போய் டோர்னமெண்ட்டுக்குள்ள டெபியூ பண்ணி ஆட வச்சாங்க வருண் சக்கரவர்த்தியை. அதுல அவரு பெருசா ரன்களை விட்டு கொடுக்கல அப்படின்னு சொன்னாலுமே விக்கெட் எடுக்கல அப்படின்னு சொல்லி அவரை ஓரங்கட்டி வச்சுட்டாங்க. கலீல் அகமது மட்டும் என்ன பண்ணாரு, விக்கெட்டும் பெருசா எடுக்கல, ரன்னையும் வாரி வாரி கொடுத்தாரு. அதனால தான் அவரை ஓரம் கட்டினாங்க. அவருக்கு ரெண்டாவது வாய்ப்பு கொடுக்கும்போது ஏன் வருண் சக்கரவர்த்திக்கு கொடுக்கக்கூடாது? ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச ஐபிஎல்ல third highest wicket taker across formats, அவர் விளையாடக்கூடிய O D I and T twenty white ball cricket ஃபார்மேட்ல தமிழ்நாடு அணிக்காக தொடர்ச்சியான சிறப்பான பர்ஃபார்மன்ஸுகளை கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ நடந்துட்டு இருக்க டிஎன்பிஎல்லையும் தொடர்ச்சியா அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸை பந்து வீச்சு வழியாக கொடுத்துட்டு இருக்காரு. இப்படி சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிற ஒரு பவுலருக்கு பிசிசிஐ தொடர்ந்து துரோகம் செய்கிறதா, கம்பீரும் அந்த துரோகத்துக்கு துணை போகிறாரா அப்படின்றது தெளிவாக தெரியுது. இதற்கெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி திறமையான வீரர்கள், ஒரு வருண் சக்கரவர்த்தியோ ஒரு நடராஜனோ ஒரு முகேஷ் குமார், இந்த மாதிரி திறமையான பந்து வீச்சாளர்களை விட்டுட்டு ஃப்ளை கிறிஸ் கொடுக்குற ராணா, ரன்னை வாரி வாரி கொடுத்து விக்கெட்டை எடுக்கவே எடுக்காத கலீல் அகமது, இந்த மாதிரி பந்து வீச்சாளர்களுக்கு வாய்ப்பை கொடுத்து இந்திய அணி என்ன சாதிக்க போகுது அப்படின்றது ரொம்ப கிளியர் கட்டாவே தெரியுது. சரி, ஓகே, இந்த Gambhir, கௌதம் Gambhir இவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, ரெண்டாயிரத்தி மூணுல இந்திய அணி தலைவராக கங்குலி இருந்தப்ப இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல வங்கதேச அணிக்கு எதிராக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு இடதுகை தொடக்க ஆட்டக்காரர். அதுக்கு பிறகு டிராவிடோடைய கேப்டன்சி இருக்கும்போது தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிராக டெஸ்ட் போட்டிகள்லையும் விளையாடுற வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. அதை தொடர்ந்து அப்படியே பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன் அண்ட் அவுட்டாவே டீமுக்குள்ள இருக்கிறாரு. உள்ள வராரு, வெளியே போறாரு, உள்ள வராரு, வெளியே போறாரா. ஓடிஐ அண்ட் டெஸ்ட் ரெண்டுத்துலையுமே இதுதான் நிலைமையா இருக்குது. காரணம், இந்திய அணிக்கு இருந்த தரமான opening combination Virender Sehwag and Sachin Tendulkar. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல சச்சின் டெண்டுல்கர் ஓய்வு பெறும் வரைக்கும் கௌதம் கம்பீருக்கு அந்த ஓப்பனிங் ஸ்லாட் அப்படின்றது ஒரு நிலையில்லாத விஷயமா இருக்குது. அதை பார்த்துட்டு இருந்த தலை எம் எஸ் தோனி ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து அவர் கேப்டனா பொறுப்பேற்றதுல இருந்து கௌதம் கம்பீரை அவருக்கு ஒரு புது பரிமாணத்தை கொடுத்து, புது ரோலை கொடுத்து, ஒரு ஒன் டவுன் பேட்ஸ்மேன், ஒரு முக்கியமான ரோல். இப்போ இந்திய அணியில சிறப்பாக செயல்பட்டு இருக்க விராட் கோலி பெரிய அளவில் ரன்களை அடிச்சு குவிச்ச ஒரு role one down spot. One ஓப்பனிங்கை விட ஒன் டவுன் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு இடம். அந்த இடத்த கௌதம் கம்பீருக்கு கொடுத்து, கௌதம் Gambhir நீ இதை நல்ல விதமா நீ பயன்படுத்திக்கோ, நீ நல்ல ஸ்பின் விளையாடுற, ஸோ இதை வந்து நல்ல விதமா பயன்படுத்திக்கோன்னு சொல்லி முழு நம்பிக்கையை Gambhir மேல வச்சு அந்த வாய்ப்பை கம்பீருக்காகவே சீல் பண்ணி கொடுத்தாரு தலை தோனி. அப்படி இருந்த தலை தோனியவே ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல டீமுக்குள்ள இருந்த சில கருத்து முரண்களை வச்சுக்கிட்டு ட்ரெஸ்ஸிங் ரூம்ல பேசி இருந்த தீர்க்கப்படாத விஷயங்கள் எல்லாம் கொண்டு வந்து பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல பேசி தோனிக்கு எதிராகவும் டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கு எதிராகவும் பேசி தேவையில்லாத விஷயங்களை கிளப்பி விட்டாரு Gambhir. அது மட்டும் இல்லாம அங்க நிறுத்தாம அதுக்கு பிறகு நடந்த இந்தியா இங்கிலாந்து ஹோம் டெஸ்ட் சீரீஸ்ல நல்லா இன்ஃபார்ம்ல விளையாடிட்டு இருந்த புஜாராவை ரன் அவுட் பண்ணிவிட்டு, நான் வேணும்னே தான் அவரை ரன் அவுட் பண்ணிவிட்டேன், இந்தியா அணி தோக்கணும்னு நான் செஞ்சேன் அப்படின்ற சில ஸ்டேட்மெண்ட்டுகள் எல்லாம் விட்டாரு Gambhir. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இலங்கை அணிக்கு எதிராக சிறப்பான ஒரு சீரீஸை முடிக்கிற ஒரு சூழல்ல தேவையில்லாத இது போல மோசமான ஸ்டேட்மெண்ட்டுகளை விட்டு ஒட்டுமொத்தமா அணியிலிருந்து ஓரம் கட்டுற ஒரு நிலைமைக்கு தன்னை தானே தள்ளிக்கிட்டாரு கௌதம் Gambhir. இப்படி நெருக்கடியான விஷயங்களை செஞ்சு, இது மட்டும் இவர் செஞ்சதான்னு கேட்டோம்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல விராட் கோலி தன்னுடைய முதலாவது சர்வதேச செஞ்சுரியை அடிச்சப்போ, அதாவது ஒன் டே ஹண்ட்ரட் அடிச்சப்போ தானும் அந்த மேட்ச்ல ஹண்ட்ரட் அடிச்ச சூழல்ல அவருக்கு கிடைச்ச மேன் ஆஃப் the மேட்சை கோலிக்கு இருக்கட்டும்னு சொல்லி கோலி கையில கொடுத்துட்டு போன Gambhir ரெண்டாயிரத்தி பதிமூணுல கேகேஆர் அணியுடைய கேப்டனாக விளையாடும் போது எதிரணியில இருந்த விராட் கோலி கூட தேவையில்லாம சில மோசமான வம்பிழுக்கிற வேலைகள் எல்லாம் செஞ்சு அங்கு இருந்து கோலி கூடையும் பகைய வளர்த்துக்கிட்டாருன்றது முக்கியமான விஷயம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு காலங்களில் எம் எஸ் தோனியோடைய கேப்டன்சியில சில தொய்வுகள் ஏற்பட்ட அப்போ அந்த நேரத்துல கோலியை கேப்டன்சிக்காக தூண்டி கொம்பு சீவுற வேலையவும் சிறப்பாக செஞ்சாரு Gambhir. ஸோ தனக்கு கேப்டன்சி வேணும், இல்லைன்னா கோலிக்கு வேணும் அப்படின்ற ஒரு விஷயத்த லேசா கொம்பு சீவுற வேலையும் Gambhir செஞ்சு டீமுக்குள்ள கலகங்களை உண்டு பண்ணினார். ஸோ அப்படி இருந்த சூழல்ல ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு வரைக்கும் கேகேஆர் அணியுடைய கேப்டனா இருந்த Gambhir ரெண்டாயிரத்தி பதினேழு முடிஞ்ச பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கேகேஆர்ல இருந்த சில பிரச்சனைகளால வெளியேறி டெல்லியில வந்து விளையாடி டெல்லியில கேப்டன் பொறுப்பை ஏற்று ஆறு ஆட்டங்கள்ல அஞ்சு ஆட்டங்கள் தோல்வி அடைய அந்த சூழல்ல இருந்து ஒரு மோசமான நிலைக்கு Gambhir தள்ளப்பட்டு கிட்டத்தட்ட சொல்லணும்னா அசிங்கப்பட்டு தான் அவர் வெளியில போக வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டாரு. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இப்போ மத்தியில் ஆண்டு கொண்டு இருக்கிற கட்சியில சேர்ந்து எம்பி ஆகி அங்கே போயிட்டு சில வேலைகளை செஞ்சுட்டு அதுக்கு பிறகு அங்கிருந்து திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியோடைய மென்டார்னு சொல்லி வந்து உட்கார்ந்தாரு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மீண்டும் ஒரு முறை சூப்பர் ஜெயின்ஸ் அணியோடைய மென்டாரா இருந்துகிட்டே அவருடைய அணி இளம் வீரரான நவீன் உல் விராட் கோலி கூட ஏற்பட்ட ஒரு சில கருத்து மோதல்களை சூழல்ல அதை இன்னும் தூண்டி விட்டு கொளுத்தி போடுற வேலையும் Gambhir அதுவும் ஆன் the ஃபீல்டுலேயே செஞ்சார். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்டிடியூடை மட்டுமே Gambhir தொடர்ச்சியாக காமிச்சிட்டு இருந்தார்ன்றது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கேகேஆர் அணிக்கு கப்பு ஜெயிச்ச பிறகு இப்படிப்பட்ட மோசமான ட்ராக் ரெக்கார்டு இருக்கக்கூடிய கௌதம் கம்பீரை கொண்டு வந்து சரி கேகேஆருக்கு செஞ்சதை இந்திய அணிக்காக செய்ப்பா அப்படின்னு சொல்லி நம்பி பிசிசிஐ கொடுக்க மீண்டும் பொலிட்டீஷியனான கௌதம் Gambhir பொலிட்டிக்ஸ் பண்ற வேலையை சிறப்பாகவே இந்தியன் டீமுக்குள்ள ஆரம்பிச்சிருக்கார். இதுக்கு டிராவிடே தேவலாம் அப்படின்னு தோன்ற அளவுல தான் கம்பீருடைய கோச்சிங் தொடங்கியிருக்கு அப்படின்னே சொல்லணும். ஸோ இப்போ சொல்லுங்க, கௌதம் Gambhir எல்லாமே ஒலப்பல்களாக தான் செஞ்சுட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி நீங்க நம்புறீங்களா? கௌதம் Gambhir அப்படின்ற ஒரு ஆளுமை பத்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய மதிப்பீடு என்ன? பதில்களை கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம sports eleven channel subscribe பண்ணிட்டு கூடவே பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க டு கெட் எக்ஸ்ட்ரா நோட்டிஃபிகேஷன். தொடர்ந்து நம்ம சேனல்ல வரக்கூடிய வீடியோக்களை பாருங்க. தொடர்ந்து sports eleven குடும்பத்தோடு இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.